அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். உடல்நிலை சரியில்லை என்றாலும் இதை பேசித்தான் ஆக வேண்டும். நாய்தான் தினமும் குலைக்கும், சிங்கத்திற்கு தனி சிறப்பு உண்டு. தேவைப்படும் போதுதான் வேட்டைக்கு வரும். தினமும் வெளியே வந்தா நாய். சீமானுக்கு இயக்குனர் பிரவீன்காந்தி பதில். டி பஞ்ச பரதேசி, நீ யாருடைய கால்களையெல்லாம் நக்கி பிழைத்தாய் என்று நாடறியும் உலகறியும். நீ எல்லாம் சீமானை குறை கூறுவதற்கும் பேசுவதற்கும் என்ன தகுதி இருக்கிறது என்றே தெரியவில்லை. முன்பு ரஜினி அவர்கள் வரும்போது அவருக்கு சால்ரா போட்டாய், பிறகு கமலுக்கு ஒத்து ஊதினாய், இப்பொழுது விஜய்க்கு ஊதுகின்றாய். இதுபோல வேடம் தரித்தோர்களெல்லாம் தமிழகத்தை ஆள வந்துவிட்டால் தமிழ்நாடு என்ன கதியாகும்? ஒரு நடிகனை பார்க்க மக்கள் கூடுவது இயல்பு. தன்னுடைய சொந்த கட்சியினுடைய துண்டை தோள்களில் சுமக்க வேண்டிய கொள்கைகளை தரையில் போட்டு பாத அடிகளில் மிதித்து கிடக்கக்கூடிய ஓர் இழிபிறவிகளாக இருக்கக்கூடியவர்கள் பணத்தை வைத்து திரையின் புகழ்ச்சியை வைத்து மக்களை மீண்டும் அடிமைப்படுத்துவதற்கும் ஆட்சி செய்வதற்கும் துடிக்கக்கூடிய ஏகாதிபத்தியத்தின் நிலைகள் இவையெல்லாம் தமிழினத்திற்கு மீண்டும் அவன் அவமானமாகவும் அசிங்கமாகவும் வந்து அமையும் என்பது எப்பொழுது உங்களுக்கு புரிய போகிறது? கடாரம் கொண்டு உலகத்தின் பல்வேறு பகுதிகளை ஆட்சி செய்த நம்முடைய ராஜேந்திர சோழர்கள் எல்லாம் வாழ்ந்த நிலத்தில் இப்படி கோமாளிகளுக்காக நாம் நின்று போகாமல் கொள்கை தலைவனுக்காக நீங்கள் உறுதியேற்று நில்லுங்கள். இந்த நிலம் வெற்றி பெற வேண்டுமென்றால் தூய தலைமையை ஏற்று அணி சேருங்கள். நன்றி, வணக்கம்.